தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 31, 16/9/2024 திங்கட்கிழமை. திதி வளர்பிறை திரையோதசி திதி பகல் 1 மணி 36 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் மாலை 3 மணி 54 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதயம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சுகர்மம் 13 நாளிகை 37 வினாளிகை. கரணம் தைதுளை 18 நாளிகை 45 வினாளிகை. கரசை 46 நாளிகை 4 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 8 வினாளிகை. தியாஜியம் 41 நாளிகை 27 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திரையோதசி திதி மற்றும் சதுர்த்தசி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 13 வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 9 நிமிடங்கள். இன்றைய தினம் மாலையில் நடராஜர் அபிஷேகம் கண்டு பலன்கள் அடையலாம். மேலும் அம்மன் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்களை நல்ல நேரம் பார்த்து செய்யலாம். ராசி பலன்கள். மேஷம், பண லாபம் கூடும், சுகம் கூடும், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. ரிஷபம், புத்தி சாதுரியம், குடும்ப மகிழ்ச்சி, உற்சாக செயல்பாடுகள். மிதுனம், குடும்ப மகிழ்ச்சி, காரிய ஜெயம், மேன்மை தரும் நாள். கடகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், மனோபலம் கூடும், செயலாக்கம் கூடும், புகழ் பெறுவீர்கள், எதிர்ப்புகள் விலகும். கன்னி, சந்தோஷம், லாபம், சுகம், வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யமாக இருக்கும் நிலை ஏற்படும். துலாம், லாபம் கூடும், அமைதி தரும் நாள், புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாள்.
விருச்சிகம் அறிவு கூர்மை, லாபம், அரசாங்க அனுகூலம். தனுசு காரிய வெற்றி, புகழ், தந்தையார் அனுகூலம், அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். மகரம் வாழ்க்கை துணைவர் அனுகூலம், தன லாபம், மன அமைதி கிட்டும், குடும்ப மகிழ்ச்சி ஏற்படும். கும்பம் மனோதிடம், ஆற்றல், புகழ், சத்ரு ஜெயம், பண விருத்தி உண்டு. மீனம் செலவுகள் கூடும், புகழ் கூடும், சத்ரு ஜெயம்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.